ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, வளர்ச்சி எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும், வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும், குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கும் பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும், எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும், பண்புள்ள குழந்தைகளாகவும், அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்ப இந்த வருடத்துல பிறப்பின் இந்த வருட பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள், அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது. விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள். வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது. அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கான வளர்ச்சி, பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில், இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கோவில் வழிபாடுகள், தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு வருடத்துல உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரம் விஸ்வாவசு வருடம் என்ன விதமான பலன்களை தர இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வேலைக்காக வெளிநாடு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலும் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நல்லா சிறப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. அடுத்து வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய லெவலில் முன்னேற போகிறீங்க. தொழில் வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகுது. ஆமாம், இந்த தொழில் வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். இதுவரை உங்களுக்கு இருந்த மன அழுத்தம், மன நெருக்கடி, அதே போல் சங்கடங்கள், பண பற்றாக்குறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீர்ந்துடும். பணம் சார்ந்த விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேலை அமைப்புகள் நல்லா இருக்குது, தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குது. உறவு சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கையாளணும். அவசரப்பட்டு வாக்குறுதிகள் கொடுத்து சங்கடங்களை உருவாக்காமல் பார்த்துக்கங்க. மற்றபடி பொருளாதார உயர்வை முன்னெடுத்து பயணம் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உத்திரக்காரகனை அதிபதியாக கொண்ட மீனம் ராசி நேயர்களே, இப்போ உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்துக்கிட்டு இருந்த குரு பகவான் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்த உங்களுடைய ராசிநாதன் இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் போய் அமர்றார். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் போயிட்டு அமர்றாரு. அடுத்து அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா ராகு கேதுக்கள் மே பதினெட்டாம் தேதி பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசியிலே இருந்த ராகு பனிரெண்டாம் இடத்திற்கும், ஏழாம் இடத்தில் இருந்து வந்த கேது ஆறாம் இடத்திற்கும் இடம் மாற்றம், பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் புள்ளவே ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனியாக சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
இதுதான் கிரகநிலைகளோட அமைப்பு. இந்த கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னா, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி மாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வெளிநாடு வெளியூர் தாராளமாக போகலாம். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம்தான் இங்கே வந்து அலைச்சல் திருச்சலோடு இருக்கும். ஆனால் அலைச்சல் திருச்சலுக்கேற்ற வருமானம் உண்டு அப்படிங்கிறதுல பயப்பட வேண்டாம். ஆமாம். அடுத்து வேலை பார்ப்பவர்களும் சரி, தொழில் செய்கிறவர்களுக்கும் சரி, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தூக்கம் குறையும். இதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்போ தொழில்துறையில் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், அதற்கேற்ற செலவும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருபக குருபலம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக திருமணம், திருமண பந்தம் அப்படிங்கிறது தாராளமாக செஞ்சுக்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதில் குறிப்பாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கவனம் எடுத்துக்கணும். உடம்புக்கு சில ஒரு ஏதாவது ஒரு இஷ்யூனா உடனே மருத்துவரை பார்த்து ஆலோசனை செய்யணும். அதே போல் மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஓகேங்களா, வச்சுக்கணும். ஆனால் முன்னேற்றம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆனால் என்ன இருக்குன்னா ஒரே விஷயம், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆமாம், இது ரெண்டுமே இருக்கும். ஆனால் முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். இங்கே உழைப்பு தான் ஆதாரமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ உழைப்பை அதிகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் அதிகப்படியான இரவு நேர உழைப்புகளை தவிர்த்துக்கிறதும் நல்லது. ஓகே, அடுத்து தொழில்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். மாணவர்கள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் படிக்கணும், ரிஸ்க் எடுக்கணும்.
ரிஸ்க் எடுத்து நல்லா படித்தாதான் அந்த படிப்பு உழைப்புக்கேற்ற நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறத பெற முடியும். அப்போ கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்தே ஆகணும், முயற்சி எடுத்து படித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதில் குறிப்பாக வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கு அப்படின்னா மீனம் ராசி அன்பர்களுக்கு. இரண்டாவது, சொந்த தொழில் நல்லா இருக்கு. சொந்தமாக ஒரு வேலை தெரியும், அதை தொழிலாக கன்வர்ஷன் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் வளர்ச்சி தாமதமாக இருந்தாலும் பிற்பகுதியில் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அடுத்து கோர்ட்டு கேஸு வழக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையுது. திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும், கண்டிப்பாக உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வாக குரு பகவான் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கிறார். பல்வேறு வகையில் தீர்வை கொடுக்கிறார். அப்போ எல்லாமே சுபத்துவமாக சுபமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிருக்கு இந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். அப்போ இந்த வருடம் விசுவாவசு வருடம் எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா ஜென்மச்சனியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா உழைப்பை அடிப்படை ஆதாரமாக எடுக்கணுங்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் எடுக்கிற முயற்சிகளில் சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றியையும் அந்த முயற்சிக்கான பலனும் கிடைக்கும். அது உறுதியாக இருக்குது. வெளிநாடு யோகம் இருக்குது. தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த முயற்சிகள் அலைச்சல் திருச்சலாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்குது. கூடுதலாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஞ்சநேயரை நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை சனிக்கிழமை கம்பல்சரி வணங்கி வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல் சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா எள் தீபம் அல்லது நல்ல எண்ணெய் தீபம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கும் ஏற்றிக்கிட்டு வரணும். ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் மெயினாக சீரடையும். ரெண்டாவது, பொருளாதாரம் முயற்சிகளில் இருந்த சிறு சிறு தடைகளோ காரிய தடைகள்லாம் நீங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நல்லதொரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இந்த வருஷம் அமையும். இதில் குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். கோச்சார கிரகங்கள் இப்படி இருந்தாலும் அதன் பலன்கள் இப்படி இருந்தாலும் பிறப்பு ஜாதகம் எதன் அடிப்படையில் இயங்குது அப்படிங்கிறத தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கணும். அப்போ என்ன தசாபுத்தி அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பலனில் எந்த பலன் எந்த செக்டாரில் நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்னு அவரவர் முயற்சிக்கு வயதுக்கு ஏற்றாற் போல அதது சார்ந்த முயற்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உங்களை பொறுத்த வகையில் வழிபாடுகள் அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் நெய் தீப வழிபாடு அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். இந்த இனிய விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தையின்மை, தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடைத்தல், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய, குலதெய்வ அருள் கிடைக்க, கடன் பிரச்சனை தீர, வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.